நேரத்தை பொன்னாக மாற்றுவது எப்படி என்பதை பார்க்க இருக்கின்றோம். புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைத்து மக்களுக்கும் இதனை ஷேர் செய்ய மறக்காதீர்கள். ஏன்னு சொன்னால், நாம் ஷேர் செய்யும் பொழுது அதை கொண்டு யாராவது அமல் செஞ்சாங்கன்னு சொன்னால் அவங்க செய்யக்கூடிய அமலுடைய அதிக அளவு நன்மை நமக்கு கிடச்சிட்டு இருக்கும். இப்போ 10 பேர், 100 பேர், 1000 ரூபாய் செஞ்சால் அத்தனை நன்மை கிடச்சிட்டு இருக்கும். அமல்களை சம்பாதிப்பதிலே மிக எளிமையான வழி இதுதான், ஷேர் செய்கிறது. ஒரு நிமிஷத்தில் பல கோடி நன்மையை சம்பாதிப்போம். அதனால் அந்த விஷயத்தில் நீங்கள் பொடுப்போக்காக இருக்காதீங்க. கணித்துக்குரியவர்களே, நிமிஷா சொன்னாங்க, 2 விஷயங்கள் இருக்கிறது. இது அதிகமான மக்கள் இதில் வந்து பொடுப்போக்காக இருக்கிறார்கள், கவனம் இல்லாமல் இருக்கிறாங்க. அது ரொம்ப சிறந்த விஷயம். அது என்னென்னு சொன்னால், அஸ்ஸிஹத்து வல் ஃபராக், உடம்பு ஆரோக்கியம். ரெண்டாவது என்னென்னு சொன்னால் நம்முடைய ஓய்வு. இது வந்து பைஹக்கில் வரக்கூடிய ஹதீஸ். இது ரெண்டு அது இதனுடைய மிகப்பெரிய அருட்கொடைகள் இது. ஏன்னா எத்தனையோ ஒரு அமல் செய்ய ஆசைப்படுவாங்க, அதே சமயத்தில் வயசாயிரும், ஒன்றும் செய்ய முடியாது, அல்லது உடம்பு நோய் நொடியில் மூழ்கியிருப்பாங்க, அதுக்கே அவங்களுக்கு டைம் ஆயிரும். அதையே தங்கள் உடம்பை பார்க்குறதுக்கு அவங்களுக்கு வந்து மற்ற எந்த வேலையும் செய்ய முடியாத சூழ்நிலைகள், சில பேருக்கு நடக்க முடியாத சூழ்நிலைகள், சிலர் உட்கார்ந்தா வெயிட்டு போட்டு உட்கார்ந்து எந்திரிக்க முடியாத சூழ்நிலைகள். இப்படியாக சிஹத்துன்னு சொல்லக்கூடிய இந்த ஆரோக்கியம் குறைவானனால அவங்க அமல் செய்ய முடியாது. ரெண்டாவது என்ன சொன்னால் ஃபராக். ரொம்பவே ஃபராக்னு சொன்னால் ஓய்வு. ரொம்ப பேருக்கு வேலை வேலை வேலைன்னு தெரிஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனால் நமக்கு அல்லாஹ் தாலா டயத்தை ஒதுக்கி கொடுத்தான்னு சொன்னால் அந்த டயத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். அது ரொம்ப சிறந்த டயம் தெரியுமா? தஹஜ்ஜத்திலிருந்து காலையில் 3:30 மணிலேருந்து 7 மணி வரை உள்ளது. 4:30, 5:30, 6:30, 7:30, 4 மணி நேரம். இது ரொம்பவும் உயர்ந்த நேரம், ரொம்பவும் மதிப்பு மிக்க நேரம். இந்த நேரத்தில் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், எல்லா அமலையும் செஞ்சுக்கிட்டு பாக்கி உள்ள நேரத்தை என்ன செஞ்சுக்கலாம், நம்முடைய உலகத்துக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஆகவே அது மாத்திரம் இல்லாமல் பாக்கி எந்த நேரம் கிடைக்குது, மகரிப் பின்னாட்டி, அசருக்கு பின்னாட்டி, அப்புறம் இஷாவுக்கு பின்னாடி, இது எந்த நேரம் கிடைக்குதோ அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்படி பயன்படுத்தணும்னு சொன்னோம்னா நம்முடைய நேரத்தை பொன்னாகக்கூடிய வித்தையை கற்றுக்கலாம். கண்ணியத்துக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையை வந்து உங்களுக்கு தெரியும், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், அல்லது ஹலக்கல் மௌத் வல் ஹயாத் லி யப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு வாழ்க்கையும் மரணத்தையும் கொடுத்திருக்கின்றான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த உலகம் என்பது ஒரு சோதனைக்காக கொடுத்துருக்கிறேன். எல்லாருமே பிறந்தவர் அனைவருமே இறந்து தான் ஆக வேண்டும். குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மவுத், அனைத்து ஆத்மாக்களும் இறந்து தான் தீர வேண்டும். யாரும் தப்பிக்க முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சரிதான். யாராவது ஒருத்தவங்க வந்து உலகத்தில் இறக்காம அல்லாஹ் வந்து வச்சிருந்தான்னு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வச்சிருப்பான். அவங்க கூட இருந்தாங்க 63 வயசுல. அப்போது யாருமே இந்த உலகத்தில் பிறந்த அனைவருமே இறந்தாக வேண்டும் என்பதுதான் விதி. ஆகவே அப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், எதுக்காக இந்த அல்லாஹ் அந்த வாழ்க்கையை கொடுத்துருக்கான்னு சொன்னால், உங்களுடைய சிறந்தவர் யார் என்பதனை சோதனை செய்வதற்காக வேண்டி நல்ல அமலை கொண்டு இந்த நேரத்தை ஒவ்வொரு செகண்டையும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் அப்படிங்கிறது வந்து 60 செகண்டு. சுமாரா சுமாரான்னு சொன்னீங்கன்னு சொன்னால் 180 தடவை சொல்ல, 3 தடவை ஒரு செகண்டுக்கு சுமாரா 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 3 சொல்லிடலாம். அப்போ என்னாச்சு உங்களுக்கு? 180 சுமாரா சொல்லிடலாம். அப்போ பாருங்கள், இந்த டைம் ஆப்படுறது ரொம்பவும் பாக்கியம் இருந்தது. அதை எப்படி பயன்படுத்திக்கிறோம் அதுதான் முக்கியம். அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி கண்ணியத்துக்குரியே இந்த டயத்தை நம்ம எப்படி சேவ் பண்ணுறது, எப்படி நம்ம வந்து சிறப்பாக மாற்றிக்கிறது பார்க்க இருக்கிறோம். கண்ணியத்துக்குரியே, முதல்ல நம்ம என்ன செய்யணும் சொன்னால், படுக்கிறதுக்கு முன்பாக நியத்து வைக்கணும். யா அல்லாஹ், உன் கிருபையை கொண்டு நான் தஹஜ்ஜத் தொழுவேன், நியத்து வைங்க. இன்னமல் அமல் பி நியாத், எதுவுமே நம்முடைய எண்ணத்தின் அடிப்படையில் இருக்கிறது. நினைப்புறதை நம்ம செய்ய முடியும். காலையில் உங்களுக்கு 3 மணிக்கு ஃப்ளைட்டுன்னு சொன்னால் 2:30 மணிக்கு எந்திரிச்சிருங்க. ஏன்? நினைப்பு, அந்த எண்ணம் உங்களை வேலை செய்யும். அதனால் நபி சொன்னாங்க, இன்னமல் அமல் பின்னியாத், எந்த செயலுமே உங்களுடைய எண்ணத்தின் அடிப்படையில் இருக்கிறது. இன்னமாலி குல்லுமிரி மானவா, யார் எதை நினைக்கிறாங்களோ அவங்க அழைச்சிக்கிடுவாங்க. ஆகவே நாம் நம்முடைய செயல் நைட்டில் தொடங்கணும். எப்படி? படுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும்? நியத்து வச்சு படிக்கணும். யா அல்லாஹ், தஹஜ்ஜத் தொழுறதுக்கு உதவி செய் அப்படின்னு நியத்து வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யணும்? அலாரங்களை செட் பண்ணணும். அலாரத்தை வந்து ஒரு தடவை இல்லை. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் சொல்லுவார், நான் வந்து 3 மணிலேருந்தே என்ன செஞ்சுவேன், அதாவது 2:30லேருந்தே வச்சுருவேன் அலாரம். 2:30, 2:35, 2:40, 2 அப்படியே வரிசையாக வந்து 4 மணி வரை வந்து டைம் வச்சுருவார். ஏன்னா இப்போ செல்ஃபோன் எல்லாம் என்ன செய்யலாம், எத்தனை தடவை அலாரம் வைக்கலாம் நீங்கள். ஓகே, அப்போ 3, அதாவது 2:30லேருந்து அடிச்சிட்டு இருக்கோம். அப்போ கொஞ்சமாக விழிச்சு அவர் 3 மணிக்கெல்லாம் என்ன செய்வார், 3:30க்கெல்லாம் துள்ள ஆரம்பிச்சிருவார். இது சுத்தமாக வந்து அந்த டைம் வந்து கரெக்டாக கிடைக்குது. 3 மணிக்கே என்ன செய்வார், தயாராகிறார். அது அந்த மாதிரி செய்யணும். சரி பண்ணுங்க. நம்ம வந்து நியத்து இருக்கணும், அது மாதிரி என்ன செய்யணும், அலாரம் செட் பண்ணிக்கொள்ள வேண்டும். ரெண்டாவது. மூணாவது, எந்திரிச்சு என்ன செய்யணும் சொன்னால் துவா திக்கணும். அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா இலைஹி நுஷூர். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அதாவது இறப்புக்கு பின்பு உயிரை கொடுத்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் அப்படிங்கிற இந்த துவாவை நீங்கள் தமிழில் சொன்னாலும் சரி தான், அரபியில் சொன்னாலும் சரி தான். அந்த அல்ஹம்துலில்லாஹ் அஹ்யானா பஅதமா அமாத்தனா இலைஹி நுஷூர், அல்லாஹ்வின் பக்கம் நான் திரும்ப வேண்டியிருக்கிறது என்று சொல்லக்கூட அர்த்தம். ஆகவே ஓதிக்குங்க.
ஓதிக்கிட்டு போய் ஒது செய்யுங்க. ஒது செஞ்ச பிறகு ஒது செய்யும் போது பிஸ்மில்லா ஒதுக்கிங்க. ஓதி முடிச்ச பிறகு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் ஓதிக்கிங்க. ஏன்னா அந்த யார் ஓதி முடித்த பிறகு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் சொல்கிறாங்களோ 7 வானங்களும் திறப்பா நிமிஷம் சொல்லிக்கிறாங்க. இது வந்து ஹதீஸாப்பட்டது, பைஹக்கில் பதிவாக இருக்கிறது. ஆகவே இந்த துவா ஓதிக்குங்க. ஓதிக்கிட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, 2 ரக்காத்து தொழுங்க. முதல்ல நிமிஷம் சொன்னாங்க, ஒரு மனிதன் தூங்கும் பொழுது ஷைத்தான் 3 முடிச்சு போடுறான் பின்னாடி. அந்த ஒன்றாவது முடிச்சு அவன் எந்திரிச்சிட்டு அல்லாஹ்வை புகழும் பொழுது அந்த ஒன்றாவது முடிச்சு அது அவுந்துருது. ரெண்டாவது முடிச்சு அவன் உதவி செய்யும் போது ரெண்டாவது முடிச்சு அவுந்துருது. மூணாவது முடிச்சு அவன் தொழுகும் போது அவுந்துருது. இப்போ 3 முடிச்சு, ஏன்னா எந்திரிச்சனுமே சைத்தாண்ட ஒரு சப்தம் வரும் உங்களுக்கு பாருங்க, இன்னும் நேரம் இருக்குது படு, இன்னும் நேரம் இருக்கு படுன்னு சப்தம் வந்துகிட்டே இருக்கும் எல்லாருக்குமே, எனக்கும் தான். சரியா? அப்போது இது ஷைத்தானுடைய வேலை, புரிந்து கொள்ளுங்கள். ஷைத்தான் நம்ம கூட தான் இருக்கான், எங்கேயும் இல்லை. அப்போ என்ன செய்யணும் சொன்னால், இந்த 3 முடிச்சு சரியாச்சுன்னா என்ன செய்யணும், 2 ரக்கா தொழுகணும். இப்போ தஹஜ்ஜத்துடைய தொழுகை நான் 8 ரக்காத், நிமிஷாசனம் வந்து 8 ரக்காத்தை தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் தொழுதுருக்காங்க. அப்போது உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சூறாவாக இருந்தாலும் என்ன செய்யுங்க, 2 ரக்கா தொழுதுங்க. இல்லைன்னா உங்களுக்கு வேறு அதிகமாக சூறாக்கள் தெரியல, குழுவெல்லாம் தெரியாது யாருமே இல்லை, குழுவெல்லாம் சூறாவே என்ன செஞ்சுக்கலாம், ஒவ்வொரு ரக்காத்துலையும் 11 தடவை ஓதிக்கலாம். வேறு சூறா தெரியாதுன்னா குலியா அல் கேப்னு ஓதிட்டு குழுவல்லா சூறா 11 தடவை, இப்படி என்ன செய்யணும், டயத்தை பயன்படுத்திக்கலாம். அப்போ 8 ரக்காத்துக்கு 80 என்ன செய்யுங்க, 80 தடவை ஓதிடுவீங்க. மிகப்பெரிய பரக்கத்து. ஏன்னா குழுலா சூறா 3 தடவை ஓனா ஒரு குரான் ஒரு நன்மை கிடைக்கும். அப்போது 80 தடவை ஓனா என்ன ஆச்சுன்னு பாருங்கள், 30 தடவை ஓனா நன்மை கிடச்சி போயிடும். என்ன செய்யுங்க, இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்புறம் இந்த தஹஜ்ஜத் தொழுதுட்டு அந்த தஹஜ்ஜத் நேரம் தொழுது முடிச்ச பிறகு கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். இப்போ உங்களுக்கு தேவையை கேளுங்க, சலவாத்து ஓதுங்க. சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 தடவை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து 3 தடவை, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் 3 தடவை ஓதிட்டு உங்களுடைய என்ன தேவையை அல்லாஹ்ட்ட கேளுங்க, நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா தஹஜ்ஜத்துடைய வக்தில் அல்லாஹ் தஆலா வானத்திலிருந்து பூமியில் இறங்கி என்ன சொல்கிறான், என்னை கேளுங்க தரேன்னு சொல்கிறான். என்னை கேளுங்க தருகிறேன், என்னை துவா செய்யுங்க பதிலளிக்கின்றேன், இந்த பாவம் மன்னிப்பிக்கிங்கள் பாவத்தை மன்னிக்க சொல்லிட்டு இருக்கான். அந்த தஹஜ்ஜத்து நேரம், அதாவது ஃபஜ்ர் வாங்க சொல்கிற வரலையும். ஆகவே இந்த சமயம் கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் திக்ர் செய்ய ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் உங்கள் டைம் வந்துருச்சுன்னு சொன்னால் என்ன திக்ர் செய்யுங்க, செலவாத்து ஓதுங்க, குர்ஆன் ஓதுங்க. இதெல்லாம் அந்த நேரத்தில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஃபஜ்ர் வாங்க சொன்ன பிறகு, ஃபஜ்ரை வாங்க சொன்ன பிறகு 2 ரக்காத் சுன்னத் தொழுங்க. இந்த 2 ரக்காத் சுன்னத்தாகப்பட்டது உலகத்தை விடவும் எனக்கு விருப்பமாக இருக்குன்னு சொல்கிறாங்க விசுவாசம். அப்போ உலகத்தை விடவும் சிறப்பான இருக்குது 2 ரக்காத் சுன்னத்து, ஃபஜ்ர் 2 சுன்னத்து. ஆகவே அதை தொழுது கொள்ளுங்கள். அதுக்கு பின்னாடி அந்த சுன்னத்துக்கும் ஃபர்லுக்கு பின்னாடி என்ன செய்யணும்னு சொன்னால் 41 தடவை அல்ஹம்து சூரா ஓதிடுங்க. இதை பழக்கமாக கொண்டு வாங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பேர் கொண்டு வந்திருக்காங்க. 40 தடவை ஓதி முன்பின் சலாத்து 10 தடவை ஓதிட்டு நெஞ்சில் ஊதிக்கங்க. தண்ணி இருந்ததுன்னா தண்ணியில் ஊதி குடிங்க. ஏன்னா அது அனைத்து நோய்க்கும் ஷிஃபா. இதை நீங்கள் வாழ்க்கையில் அப்படியே கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் எல்லா பெரிய நோயும் விட்டு போயிடும். சின்ன நோய் இருக்க தான் செய்யும், எல்லாம் அதுவும் அல்லா நான் சரியாயிடும். ஆகவே இதை அப்படியே பழக்கத்தில் கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் ஃபர்லு ஃபஜ்ர் ஃபர்லு தொழுங்க. தொழுது முடித்த பிறகு சலவாத் குறைஞ்சபட்சம் 100 தடவை ஓதுங்க. மூன்றாவது கலிமா சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் 100 தடவை. நாலாவது கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹுல் முல்கு வல் ஹம்து வலா குல்லி ஷைஇன் 100 தடவை. ஏன்னா இந்த நாலாவது கலிமா யார் ஓதுறாங்களோ அன்று முழு ஷைத்தானுடைய பாதுகாப்பு. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் 10 அடிமைகளை உரிமை விட்ட நன்மை அன்று யாரெல்லாம் அமல் செஞ்சுருக்காங்களோ அவர்களை விட அதிகமான அமல் செஞ்ச கூட்டத்தில் ஆகிடுவாங்க நபி சொல்லியிருக்காங்க. ஆகவே என்ன ஓதிக்குங்க. சுப்ஹானல்லாஹ் பிஹம்தி சுப்ஹானல்லாஹ் அலீம், அதே மாதிரி இதுக்கும் அந்த நன்மையெல்லாம் இருக்குது. இதையும் ஓதிக்குங்க. லா இலாஹ இல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஓதிக்குங்க 100 தடவை. லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் 100 தடவை ஓதிக்குங்க. லா ஹவ்லா வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலீம் அது 100 தடவை ஓதிக்குங்க. இந்த மாதிரி இப்போ சொன்னதில் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை எடுத்து ஓதிக்குங்க. அப்புறம் இதெல்லாம் ஓதி முடிச்சு ஒரு துவா செஞ்சுக்கோங்க. ஏன்னா திக்ர் செஞ்சு சலாத் ஓதிக்க அப்படி துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அதே மாதிரி குரானே குறைஞ்சபட்சம் ஒரு ஜூஸ் ஓதுங்க, இல்லைன்னா அரை ஜூஸ் ஓதுங்க, இல்லைன்னா கா ஜூஸ் ஓதுங்க, இல்லைன்னா ஒரு பக்கமாவது டெய்லி ஓதிடுங்க. குரானை தொடர்பில் இருங்க. ஏன்னா மறுமையில் குரான் என்ன சொல்லுமா, அல்லாஹ்ட்ட முறையிடுமா, என்ன யா அல்லாஹ் என்னை விட்டு மக்கள் வந்து தூரமாக்கியிருந்தாங்க, என்னை புறக்கணிச்சு தான் சொல்லுமா அது ஓதாதவங்களை. அப்போ என்ன செய்யுங்க, குரானை ஓதுங்க, குரான் படி வாழ்க்கை எடுத்துக்கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் இஷ்ராக்குடைய நேரம் வந்துடும். அதாவது சூரியன் உதயமாகி 20 நிமிஷம் சென்று வரக்கூடிய நேரம் இஷ்ராக்குடைய நேரம். அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னால், காலையில் இப்போ வந்து இப்போ வாட்ஸ்அப்பில் ஆண்ட்ராய்டு ஃபோனில் அதான்னு ஆப் இருக்குது, அதை இறக்கிட்டீங்கன்னு சொன்னால், அல்லது தொழுகை ஆப் இருக்குது, முஸ்லீம் ப்ரோ PRO ப்ரோன்னு ஆப் இருக்குது, அதெல்லாம் இறக்கிட்டீங்கன்னு சொன்னால் அதில் உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழுகை டைம் இருக்கும் போட்டிருப்பாங்க. நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய டயத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அது தினமும் காமிக்கும். அதாவது ஃபஜ்ருடைய நேரம் என்ன, சூரிய உதயம் எப்படி எப்போது, லொஹர் எல்லா லொஹர் நேரம்லாம் காமிக்கும். நீங்கள் எந்த ஊர் போனாலும் ஆட்டோமேட்டிக்காக மாறிக்கிறோம். அப்போது அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரிய உதயம்னு அப்போ காமிக்கிறது வந்து உதாரணமாக இப்போ வந்து சூரிய உதயம் வந்து 5 6 20 24. அப்போ அதுலேருந்து 20 நிமிஷம். அப்போது 6:44 தான் என்ன செய்யுது உங்களுக்கு இஷ்ராக்குடைய நேரம். அப்போது இது உங்களுக்கு கணக்கு பண்ண முடியலையா அப்படின்னு சொன்னால், பாங்கு சொன்னதுலேருந்து பாங்கு வந்து இப்போ 5 மணிக்கு சொல்கிறான்னு சொன்னால் 1.75 மணி நேரம் கணக்கு வச்சுக்கோங்க. 6:45க்கு ஒன்று செய்யுங்க, நீங்கள் இஷ்ரா தொழுங்க. எப்போ வாங்க சொல்கிறாங்களோ அதிலிருந்து 1.75 மணி நேரம் கணக்கு பண்ணி, அதே மாதிரி இப்போ சில சமயம் 4:30 மணிக்கு சொன்னான்னு சொன்னால் அந்த 1.75 மணி நேரம் 5:15க்கு தான் வரும், 6:15க்கு வரும். அப்போ 5 மணிக்கு சொன்னாங்கன்னா 6:45க்கு வரும். இந்த மாதிரி 1.75 மணி நேரம் கணக்கு பண்ணி நீங்கள் என்ன செய்யுங்க. அப்போ அந்த வாங்க சொன்னதுலேருந்து அந்த 1.75 மணி நேரம் அந்த அமல்லே இருங்க. அப்போது அது ஓதி அந்த என்ன நிமிஷம் சொன்னாங்க, ஃபஜ்ர் தொழுதுட்டு அந்த இடத்துல இருந்து யார் ரெண்டு ரக்கா அந்த சூரியன் உதயான பிறகு இஷ்ரா தொழுறாங்க, ரெண்டு ரக்கா தொழுறாங்க, அவர்களுக்கு உம்ராவும் ஹஜ்ஜும் செய்த நன்மை கிடைக்கும்னு சொல்கிறாங்க. உம்ராவும் ஹஜ்ஜும் செய்த நன்மை முழுமையாக கிடைக்கும், முழுமையாக கிடைக்கும், முழுமையாக கிடைக்கும்னு சொல்கிறாங்க. எப்படி நம்ம வந்து 3 தடவை அலும் சுறாவ குழுவல்லா சுறாவனா குர்ஆனுடைய நன்மை கிடைக்குதோ அதே மாதிரி இது சிறிய அமல்ல மிகப்பெரிய நன்மை. ஆகவே என்ன செய்யுங்க, இதை இந்த இடப்பட்ட சமயத்தில் சலவாத் ஓதிக்குங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதிக்குங்க 100 தடவை. நான் சொன்ன மாதிரி குர்ஆன் ஓதிக்கங்க, இஸ்திஃபார் அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி ஓதிக்கங்க, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் 100 தடவை ஓதிக்கங்க. இதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வைத்துக்கொண்டு ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து ஒரு செகண்டை கூட வீணாக்காமல் நம்ம ஓத செய்யக்கூடிய அமலாக ஆக்கிக்கணும். அதுக்கப்புறம் லுஹான்னு சொன்னால் காலையில் 9லேருந்து 11:30 மணி 11:45 மணி வரையில் இந்த டயத்தில் 6 ரக்காத்து 2 2 ரக்காத்து 6 ரக்காத்து இதுக்கு பேர் லுஹாடைய தொழுகை. சரிங்களா? அதுக்கப்புறம் வாங்க சொல்லிட்டு லுஹர் பாசிட்டானா லுஹருக்கு முன்புள்ள 4 ரக்காத்து தொழுக்குங்க. அப்புறம் லுஹருக்கு ஃபர்லு 4 ரக்காத்து, பின் சுன்னத்து 2 ரக்காத்து, நஃபில் 2 ரக்காத்து. அதுக்கப்புறம் அசருடைய வாங்கு சமயத்தில் அசருக்கு முன்பு 4 ரக்காத்து, அசருடைய ஃபர்லு 4 ரக்காத்து தொழுதுக்குங்க. அசர்லேருந்து மகரிப் வரையிலையும் திக்ரு, குர்ஆன் திக்ரு இதில் உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். அதே மகரிபு தொழுகையில் மகரிபுக்கு சாஃபியாக்களை வந்து மகரிபுக்கு முன்பு 2 ரக்காத்து சுன்னத்து இருக்குது. ஹனஃபியாக்களை வந்து மகரிபு முன் சுன்னத்து கிடையாது. ஃபர்லு 4 ரக்காத்து, பின் சுன்னத்து 2 ரக்காத்து, நஃபில் 2 ரக்காத்து. அவ்வாபின் தொழுகை 2 2 ரக்காத்து 6 ரக்காத்து தொழுதுக்குங்க. நபிசா சொன்னாங்க, யார் ஒருவர் அவ்வாபின் 6 ரக்காத்து தொழுறாங்களோ 12 வருடங்கள் தொழுது நன்மை கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் மகரிப் இஷா என்ன செய்யணும்னு சொன்னால் நீங்கள் வாக்கியா அவசியம் ஓதுங்க. வாக்கியா ஓதுவதாகப்பட்டது வருமானத்தை செழிப்பாக தரக்கூடியது. முடிஞ்சதுன்னு சொன்னால் 3 தடவை வாக்கியா ஓதிக்கிங்க. எவ்வளோ அதிகமாக வரும் அவ்வளோ சிறப்பு. அதே மாதிரி ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னாடி மறக்காமல் யாசின் ஓதிடுங்க. யாசின் கட்டாயம் ஓதிடுங்க. அன்று முழுவதும் உங்களுக்கு பாதுகாப்பு. அதே மாதிரி இந்த மகரிப் பின்னாடி வாக்கியா ஓதிக்குங்க. உங்களுக்கு செல்வம் வேணும்னு சொன்னால் 3 தடவை டெய்லி ஓதிடுன்னு சொன்னால் பார்க்கும் செல்வத்துடைய வாசனை திறக்கப்படுவதை நீங்கள் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் இஷாவோட நேரத்தில் முன் சுன்னத்து 4 ரக்காத்து, ஃபர்லு 4 ரக்காத்து, பின் சுன்னத்து 2 ரக்காத்து, நஃபில் 2 ரக்காத்து, வித்ரு அஜி 3 ரக்காத்து தொழுதுக்குங்க. ஆகவே அதுக்கப்புறம் இந்த மாதிரி முடிச்சிட்டிங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் என்ன செய்யுங்க, ஏதாவது உங்களுக்கு ஓத வேண்டியதை ஓதிட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஜில்சா இதா ஜிலத்தல் ஜில்சாலஹா 3 தடவை ஓதிட்டு யாழ் என் பறக்கத்தை கொண்டு எனக்கு ஃபஜ்ர் தஹஜ்ஜுத் இருந்திருக்குன்னு சொன்னால் இது எழுப்பி விட்டுரும். அவ்வளோ பவர் உள்ளது ஜில்சா சூரா. அதே மாதிரி தூங்குறதுக்கு முன்னாடி ஆயத்து குர்சி ஒரு தடவை ஒதிக்கங்க, ஆமனர் ரசூல் ஒரு தடவை ஒதிக்கங்க, குல்வல்லா ஹத் குல் பினாஸ் அதெல்லாம் 3 3 தடவை ஒதிக்கங்க. மோதிக்கிட்டு அலும் சுரா ஒரு தடவை ஓதிட்டு பூணு ஊதி அப்படியே தலையிலேருந்து காலோடு தடவிக்குங்க. சரியா? இது நபிசாரிய சுன்னத்தாக இருக்கிறது. அதுக்கப்புறம் சூரத்துல் முல்கு, தபாரக்கல் பீதியன் முல்கு வலாக்குன்னு சொல்லிக்கல, இதை வந்து ஒரு தடவை ஓதிக்குங்க. யார் இதுக்கு முன்னாடி டெய்லி ஓதுறாங்களோ அவனோட கபூரில் இது வந்து என்ன செய்யுது, அல்லாஹ் நம்ம சிபாரிசு செய்து கபருடைய வேதனை எப்படி தடுக்குதுன்னு சொன்னாங்க. ஆகவே நம்ம வந்து சொர்க்கத்துக்கு இது வந்து சொர்க்கத்தில் கூட்டி போகிறோம், நம்ம கூடவே இருக்கும். ஆகவே மிகப்பெரிய அற்புதமான சூரா சூரத்துல் முல்கு, தபாரக்கல் பீதியன் முல்குன்னு சொல்லக்கூடிய இதை ஓதிக்கங்க. ஆகவே யாராவது தூங்குறதுக்கு முன்னாடி என்ன செய்ய சொன்னால் அப்படியே ஒரு நிமிஷம் இருந்து அந்த என்னென்னலாம் செஞ்சுருக்கீங்க, என்னெல்லாம் நன்மை செஞ்சுருக்கீங்க, என்ன தீமை செஞ்சுருக்கீங்க, இதையெல்லாம் தவிர்த்துக்கலாம்னு யோசனை பண்ணிக்கிட்டு அடுத்த நாள்லேருந்து அதை சரி பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக அமையும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேரத்தை பொன்னாகக்கூடிய மாற்றக்கூடிய இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நான் மாத்திரம் இல்லாமல் என்ன செய்யணும் சொன்னால் அனைத்து மக்களும் ஷேர் செய்யுங்க. ஏன்னா யாராவது ஒருத்தவங்க இதை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அந்த நன்மையெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும்.
நீங்கள் அமல் செஞ்சால் நீங்கள் ஒரு ஆள் மட்டும்தான். நீங்கள் ஷேர் செஞ்சீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் போயிடுச்சுன்னா லட்சக்கணக்கான மக்கள் நீங்கள் 5 பேருக்கு ஷேர் செஞ்சால் போதும் குறைஞ்சபட்சம் இப்போ வாட்ஸ்அப்பில். அதே சமயத்தில் எவ்வளோ அதிகமாக முடியும் செய்யுங்க. எத்தனை பேர் எத்தனை லட்சம் மக்கள் செய்ய ஆரம்பிக்கிறாங்களோ, அவங்களை கொண்டு எத்தனை பேர் செய்கிறாங்களோ அந்த நன்மையெல்லாம் வந்துட்டு இருக்கும். மறுமையில் நீங்கள் பார்ப்பீங்க, லட்சக்கணக்கான அமல் செஞ்சுருப்பீங்க, நான் செய்யலையே, உன்னால் இவங்க செஞ்சாங்க, அதனால் உனக்கு இந்த நன்மை கிடைக்க சொல்லப்படும். ஆகவே இதை கட்டாயம் செய்யுங்க. நிமிஷம் சொன்னாங்க, நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டுருங்க, இல்லைன்னா அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். அதுக்கப்புறம் நீங்கள் துவா செஞ்சா அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்போது நன்மை ஏவி தீமை தடுக்கிற விஷயங்கள் இது ஒன்று தான். இந்த மாதிரி விஷயம் நன்மையான விஷயங்கள் என்ன செய்யணும், தடுக்கணும். தீமையான விஷயம் என்னன்னு சொன்னால் விபச்சாரம் செய்கிறது, குடிக்கிறது, மது குடிக்கிறது, சூதாடுறது, கொலை, கொள்ளை, செய்வினை, இது மாதிரி மற்றவங்களுக்கு பொருளை அபகரிக்கிறது, மற்ற பொருளை ஆசைப்படுகிறது, இதெல்லாம் கெட்ட விஷயங்கள். இது தவிர்த்து கொள்ளுங்கள். இப்போ நல்ல விஷயம் செய்யுங்க, கெட்ட விஷயம் தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி அதை மக்களுக்கு எட்டி வச்சிங்கன்னு சொன்னால் வெற்றி பெற்ற கூட்டத்தில் நீங்கள் ஆகிவிடுங்க. ஆகவே அப்படிப்பட்ட கூட்டத்தில் என்னை உங்களை ஆக்குவானாக. வாக்கு இந்த அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.